எச்சரிக்கையான இடம்னு சொல்லியும் கேட்காத பெண்கள், கொஞ்சம் மிஸ் ஆனா உயிரே போயிடும்னு அறிவிப்பு பலகையில போட்டும் அலட்சியமாக சென்ற பெண்கள், தடையை மீறி சென்று செல்ஃபி எடுத்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள். இறுதியாக நடந்த ட்விஸ்ட். மலைகளின் அரசி என்று அழைக்கப்படும் நீலகிரி மாவட்டம் உலக சுற்றுலா வரைபடத்தில் இடம்பெற்றுள்ள மாவட்டமாகும். இந்த மாவட்டத்திற்கு அண்டை மாநிலங்களான கேரளா, கர்நாடகா மற்றும் சமவெளி பிரதேசங்களில் இருந்து நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். இந்த நிலையில் வார விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை சற்று அதிகமாகவே காணப்படுகிறது. இதில் கூடலூர் மைசூர் சாலையில் அமைந்துள்ள தலைகுந்தா பகுதியில் சதுப்பு நிலம் ஒன்று உள்ளது. அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல அனுமதி மறுக்கப்பட்டு விழிப்புணர்வு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆனால் சுற்றுலா பயணிகள் அதனை கருத்தில் கொள்ளாமல் சதுப்பு நிலத்துக்குள் சென்று செல்ஃபி எடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் அப்படி தடையை மீறி சென்ற பெண்களை தான் வனத்துறையினர் வெளியேற்றியுள்ளனர். ஒரு கேங்கா சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அவர்களை வெளியேற்றி வனத்துறையினர் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர்.